Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம விஜி தேவேஸ் சேனல் வந்து என்ன பார்க்குறோம்னா, தினமும் காய்கறி சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அந்த காய்கறிகள் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக அதை வந்து நம்ம ஏன் சாப்பிட்றோம், அதுலேருந்து அது வந்து என்னென்ன நோய்களை வந்து குணப்படுத்துது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போனா அதில் இருக்க பெனிஃபிட்ஸும் நான் சொல்கிறது உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எதுவுமே புரியாது, நிறைய டவுட்ஸ் வரும். அதனால ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்ருங்க. அப்போனா தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் நம்ம சேனலை வந்து நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல் பெல் சிம்மில் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம சேனலில் எப்பப்போ வீடியோ போடுறோமோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ உடனே கிடைக்கும், உங்களுக்குமே ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் காய்கறிகள் சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குன்னு சொல்லி பார்க்கலாம். காய்கறிகளில் potassium, vitamin A, vitamin B, vitamin C போன்ற ஊட்டச்சத்துக்கள் உள்ளது. இந்த காய்கறிகளை பார்த்திங்கன்னா potassium, vitamin A, vitamin B, vitamin C இந்த மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. உடல் சூட்டை தணிக்க உதவுகிறது. இந்த காய்கறிகளை வந்து நம்ம சாப்பிட்றதுனால உடல் சூட்டை வந்து தணிக்கிறதுக்கு உதவுகிறது. சருமத்தை பாதுகாக்க உதவுகிறது. நம்மளோட சருமத்தை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு இந்த காய்கறிகள் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே உதவியாக இருக்குது. உடல் எடை குறைக்க உதவுகிறது. நம்மளோட உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு இந்த காய்கறிகள் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கண் ஆரோக்கியம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இது சாப்பிட்றதுனால நம்மளோட கண் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கிறதுக்கும் ரொம்பவுமே உதவியாக இருக்குது. காய்கறிகள் சாப்பிடுவதால் ஆற்றல் உற்பத்திக்கு உதவுகிறது. இது பார்த்திங்கன்னா நம்மளோட ஆற்றல் உற்பத்திக்கு வந்து ரொம்பவுமே உதவியாக இருக்குது. கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்த உதவுகிறது. நம்மளோட கொலஸ்ட்ரால் அளவை பார்த்திங்கன்னா கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. வயிற்று புண்ணை ஆற்ற உதவுகிறது. இது சாப்பிட்றதுனால நம்மளோட வயிற்றுல இருக்க புண்ணை வந்து ஆற்றுறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைக்க உதவுகிறது. நம்ம உடலில் இருக்க கெட்ட கொழுப்பை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. அதிக ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. இந்த காய்கறிகளை பார்த்திங்கன்னா அதிக ஊட்டச்சத்துக்கள் பார்த்திங்கன்னா நிறைஞ்சிருக்கு. குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. நம்மளோட குடல் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு உதவியாக இருக்குது. புரதம் அதிகம் நிறைந்துள்ளது. இந்த காய்கறிகளை பார்த்திங்கன்னா புரதம் வந்து அதிகமாக நிறைஞ்சிருக்கு. காய்கறிகளை சாப்பிடுவதால் மூளையை கூர்மையாக வைத்திருக்க உதவுகிறது. இந்த காய்கறிகளை சாப்பிட்றதுனால நம்மளோட மூளையை வந்து ரொம்பவுமே ஆக்டிவாக வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. காய்கறிகள் உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. காய்கறிகள் சாப்பிட்றது வந்து நம்மளோட உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்பவுமே நல்லது. வாத பித்த காபங்களால் ஏற்படும் பிரச்சனைகளை போக்க உதவுகிறது. இந்த காய்கறிகளை சாப்பிட்றதுனால வாத பித்த காபங்களால் ஏற்படுற பிரச்சனைகளை வந்து போக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. ஒரு ஆரோக்கியமான உணவு முறைக்கு காய்கறிகள் மிகவும் இன்றியமையாத ஒன்றாகும். நம்மளோட ஆரோக்கியமான உணவு முறையினால் காய்கறிகள் வந்து ரொம்பவுமே முக்கியமான இன்றியமையாத ஒன்றாக வந்து இருக்குது. காய்கறிகளை தினமும் உணவில் சேர்த்து வந்தால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த காய்கறிகள் வந்து நம்ம டெய்லி உணவில் சேர்த்துக்கிறதுனால உடல் வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. காய்கறிகளில் இரும்பு சத்து, போலிக் அமிலம், வைட்டமின் ஏ, பி, சி சத்துக்கள் நிறைந்துள்ளது. இந்த காய்கறிகளில் பார்த்திங்கன்னா இரும்பு சத்து, போலிக் அமிலம், வைட்டமின் ஏ, பி, சி இந்த மாதிரியான சத்துக்கள் வந்து ரொம்பவுமே அதிகமாக நிறைஞ்சிருக்கு. இரத்த சோகை நோயை போக்க மிகவும் உதவுகிறது. இரத்த சோகை நோயை போக்குறதுக்கு வந்து ரொம்பவுமே இந்த காய்கறிகள் பார்த்திங்கன்னா உதவியாக இருக்குது. இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளது. இந்த காய்கறிகளை பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ரொம்பவுமே அதிகமாக நிறைஞ்சிருக்கு. நாம் நாள்தோறும் உண்ணும் காய்கறிகளில் அதிக மருத்துவ பயன்கள் உள்ளது. நம்ம சாப்பிட்ற இந்த காய்கறிகள் பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவ பயன்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. காய்கறிகளை சாப்பிடுவதால் அதில் உள்ள வைட்டமின் மற்றும் சத்துக்கள் நேரடியாக உடலுக்கு கிடைக்கிறது. இந்த காய்கறிகளை சாப்பிட்றதுனால அதில் இருக்க வைட்டமின்களும் சத்துக்களும் நம்மளோட உடலுக்கு வந்து நேரடியாக கிடைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இதில் பாஸ்பரஸ், இரும்பு சத்து, கால்சியம் சத்து நிறைந்துள்ளது. இதில் பார்த்திங்கன்னா பாஸ்பரஸ் சத்து, இரும்பு சத்து, கால்சியம் சத்து எல்லாமே நிறைஞ்சிருக்கு. நன்கு பசியை தூண்டுவதற்கு உதவுகிறது. நம்மளுக்கு பசியை வந்து தூண்டுவதற்கு இந்த காய்கறிகள் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. காய்கறிகளை சாப்பிடுவதால் நீர்த்தடை, வயிற்று எரிச்சல், ஊதின உடம்பு, குடைச்சல், வாதம், வீக்கம், சுவாச காசம், காப நோய், இருமல் ஆகியவை தீரும். இந்த காய்கறிகள் வந்து நம்ம சாப்பிட்றதுனால இத்தனை விதமான பிரச்சனைகளை போக்குறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இதில் எண்ணற்ற மருத்துவ குணங்கள் நிறைந்துள்ளது. இதில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் வந்து நிறைஞ்சிருக்கு. சிறுநீர் எரிச்சலை குணப்படுத்த உதவுகிறது. நம்மளோட சிறுநீர் எரிச்சலை வந்து குணப்படுத்துறதுக்கு இந்த காய்கறிகள் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் காய்கறிகள் வந்து நம்ம உணவில் சேர்த்துக்கிறனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. முக்கியமாக அதை வந்து என்னென்ன நோய்களை வந்து குணப்படுத்து அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும் நான் வந்து நம்புகிறேன். அப்படி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படின்னா தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் மறக்காமல் நம்ம விஜி தேவி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். இன்னையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த காய்கறிகளை வந்து உங்கள் உணவில் டெய்லியுமே எடுத்துக்கிட்டு உங்கள் உடலை வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் வச்சுக்கோங்க. ஓகே, thank you friends. நான் வந்து இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை பார்க்குறேன். Thank you friends. நம்ம வந்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.